காமராஜர் ஆட்சி சிறந்த ஆட்சி. அது காமராஜர் என்ற தனி மனிதன ஆட்சி அல்ல, தமிழர் இன வரலாற்றில் அறம் சார்ந்த ஆட்சி. தமிழின முன்னோர்களின் ஆட்சி முறையை தான் அவர் பின்பற்றினார். அப்படிப்பட்ட ஆட்சியை கொடுக்கணும்னு நினைக்கிறோம். உங்க பிள்ளைகள் பேச்சுக்கு சொல்ற பிள்ளைகள் இல்ல, சத்தியத்தை பேசுற பிள்ளைகள், அதை சத்தமா பேசுற பிள்ளைகள், உறக்க பேசுகிற பிள்ளைகள், உண்மையை கொஞ்சம் உறக்க ஓங்கி பேசுகிற பிள்ளைகள். எங்களுக்கு எந்த எந்த தேவையும் இல்லை. இங்க பேசிய என் தம்பி கூட சொன்னா, எங்களுடைய ஆட்சி முறை தன்னலமற்ற அன்பான சர்வாதிகார ஆட்சி முறை. எங்களுக்கென்று எந்த நலம் இல்லை, எல்லாமே என் மக்களுக்கானது. அதனால அது தன்னலமற்ற அன்பான சர்வாதிகார ஆட்சி முறை. தாயின் பேரன்புதான் தன்னலமற்ற அன்பான சர்வாதிகாரம். அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி முறையை உங்கள் பிள்ளைகள் முன்னெடுக்க போறோம். உலகத்தின் தலை சிறந்த நாடாக எங்கள் தாய் நிலம் தமிழ்நாட்டை மாற்றி காட்டுவாங்க. அதற்கான கனவு, அதுக்கான வேலை திட்டம் அவ்வளவே வச்சிருக்கோம். இந்த குடத்தை தூக்கிட்டு எங்க ஆத்தா அப்பத்தா அக்கா தங்கச்சி ஓடுறத பார்க்கும்போது இதயத்தில் ரத்தம் வடியுது. மாத்திரம் கர்நாடகால தமிழர்கள் ஆண்டுதோறும் தண்ணிக்கு நிக்கிறோம். காவிரியில தண்ணி கேட்டு 722 மில்லிமீட்டர் தான் அவனுக்கு மழை பெய்யுது. நமக்கு 950 மில்லிமீட்டர் மழை பெய்யுது. 950 மில்லிமீட்டர். ஆண்டு ஒன்றுக்கு 4000 TMC தண்ணீர் நமக்கு கிடைக்குது. 1500 TMC தண்ணீரை தான் நம்ம பயன்படுத்துறோம். மீதி 2500 கடல்ல கலக்க விடுறோம். உங்க பிள்ளைகள் வர்றோம், நம்ம அரசு நீர் வர்றோம், அந்த 2500 சேமிக்கிறோம். கர்நாடகாவுக்கு கேட்கிறான், உனக்கு ஏதாவது தண்ணி தேவைப்படுதாப்பா, வாங்கிக்கப்பா. முல்லை பெரியாற்றுல தண்ணி தரல. நம் பங்காளிகள் சேரப்பாட்டனின் பிள்ளைகளுக்கு நமக்கு பகையா இருக்கு, சண்டை. தண்ணி கேட்டா அடிச்சு வெட்டுறான், அவமானமா இருக்கு. மான தமிழ் மக்கள் தண்ணிக்கு மண்டிட்டு நிக்கிற ஒரு கேவலம் மாத்திரம். நீலகிரியில இருந்து 6 அருவிகள் ஓடுது. பாண்டியார் பொன்னம்பலால அணைய கட்டுற உங்க பிள்ளைகள் பெருங்குழாய் ராட்சச குழாய் மூலம் தூக்கிட்டு வந்து வைகை பாசனத்துல இங்க ஊத்துறோம். முல்லை பெரியாற்று பாசனம் எங்கெங்க வருதோ அங்க ஊத்துறோம். அங்க மேட்டூர் அணையில ஊத்தி காவிரி டெல்டாவுக்கு தூக்கிட்டு போறோம். எவனுக்கிட்டையும் தண்ணிக்கு கையேந்த வேண்டிய நிலைமை இல்லாம மாத்துறோம். தண்ணீரின் தேவையில் தண்ணீரை அடைகிறோம்.
பவானி ஆற்றின் குறுக்கே கேரள அரசு தடுப்பணையை போட்டுருச்சா? நன்றி, பாராட்டுகள். மேல மேல் பவானியில போடுறோம் நம்ம தடுப்பணைய. அவனுக்கே தண்ணி வராத, நான் அங்க போட்டேன்னா அவன் எனக்கிட்ட கெஞ்சுவான். போடுறோம், போட்டு அங்க இருந்து பெருங்குழாய் மூலம் தண்ணியை என் நிலத்துக்கு எடுத்துட்டு வந்துடுறோம். எல்லாத்தையும் மாத்திடுவோம். நாங்க திரும்ப திரும்ப சொல்றோமே, ஆள் மாற்றத்திற்கு ஆட்சி மாற்றத்திற்கு வந்த பிள்ளைகள் அல்ல, அடிப்படை மாற்றம், அமைப்பு மாற்றம், அரசியல் மாற்றத்திற்கு வந்த புரட்சியாளர்கள். கட்டிய கட்டடத்திற்கு வெள்ளையடிக்க வந்தவர்கள் அல்ல, அந்த கட்டடத்தை இடித்து விட்டு மறு கட்டடம் கட்ட வந்த புரட்சியாளர்கள். இந்த கட்டமைப்பை தகர்த்துறோம், தகர்த்துறோம்.